ஓபிஎஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் மீதி இவங்க ஏடிஎம்கே என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து பிஜேபி பிரித்து கொடுக்க போகிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி கட்சியை ஆரம்பிக்கிறீங்கன்னால் பிஜேபி ஒன்று பிஜேபி கூட்டணிக்குள்ளே வரணும், இல்லை நான் தனியாக நிற்கிறேன்னா பிஜேபி உங்களை டோட்டலி சைட்லைன் பண்ணுவாங்க.
பிஜேபி தலைவர்களோ இல்லை வந்து அதிமுக தலைவரோ விஜய் கூட்டணிக்கு வரணும்னு எதிர்பார்க்குறாங்க.
எதிர்பார்க்குறேன், எதிர்பார்க்கல. ஆனால் அவர் வேண்டாம் என்று சொல்லவில்லை. நமக்கு வந்து இவங்க மறுபடியும் யூனியன் மினிஸ்ட்ரியில் அகாமடேட் பண்ணுவாங்க. 2009 கடைசியாக இருந்தார். 2008 9க்கு முன்னாடி எலெக்ஷன் முன்னாடி ரிசைன் பண்ணிட்டார். ஆமாம் விஜய் நீங்கள் வாங்க, 50 சீட்டு கொடுக்குறேன், 50 சீட்டு வாங்கிக்கோங்க, நில்லுங்க, எவ்வளோ ஜெயிக்க போகிறீங்க? கலைஞரையும் ஸ்டாலின் அவர்களையும் பேசிவிட்டு டிஎம்கேவை அந்த அளவுக்கு தாக்கி பேசிவிட்டு இன்றைக்கு டிஎம்கே விட்டு வெளியில் வந்து வேறு கட்சிக்கு போனார்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரே 140 150 சீட்லாம் நிற்கிறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். ஓகேவா? தனிப்பெரும்பால் 118க்கு மேலே மேபி 120 130 135 5 வருஷம் அதை மாற்றி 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 ஜெயலலிதா சட்டசபையில் எதிர்கட்சியில் இருக்கிறச்ச மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னாங்க. உங்களுக்கு கூட்டணி கட்சினால தான் கிடச்சிருக்கு.
ஆட்சி.
பார்லிமெண்ட் எலெக்ஷன் என்ன ஆச்சு? 39க்கு 39 அவங்க எடுத்துட்டாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் ரவிசங்கர் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், பிஜேபி அதிமுக கூட்டணி இப்போ வந்து ஃபார்ம் ஆயிட்டு பிரச்சாரத்துக்குலாம் போயிட்டு இருக்காங்க. இங்கே வந்து மக்களை எல்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில ஒரு முக்கியமான பார்ட்டி வந்து அவங்க வந்து பிஜேபி வந்து கூட்டணி அமைச்சு முன்னாடி கண்டுக்காம விட்டாங்களோ, ஓபிஎஸ் வந்து முன்னாள் முதலமைச்சர் அவரை வந்து கண்டுக்காம விட்டாங்களோ, டிடிவியை கண்டுக்காம விட்டாங்களோ அப்படின்ற கொஸ்டின் வந்து அதிகமாக தொக்கி நிற்குது.
இது முன்னாடியே ஏப்ரல் மார்ச் மாதம் அமித்ஷா வரும்போது கூட பேசும்போது சொல்லியிருக்கார். அதாவது பார்லிமெண்ட் எலெக்ஷன் போன 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவருக்கு ராமநாதபுரம் தொகுதியை ஒதுக்கி ஓபிஎஸ்க்கு ஆமாம் கொடுத்து இது பண்ணாங்க.
பலாப்பழம் சின்னம் கொடுத்தாங்க.
அதனால் ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும், டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும், ஆர் சசிகலா மேடம் அவங்கள பொறுத்த வரைக்கும் கூட பிஜேபிக்கு என்ன அப்படின்னா ஏடிஎம்கேலேருந்து இவங்க பிரிஞ்சு வந்ததுனால இதனுடைய தாக்கம் ஏடிஎம்கே பார்ட்டி இதில் இருக்கும். ஸோ இதனுடைய ஸ்பிளிட் ஆகாமல் இந்த ஓட்டு கூட, ஏன்னா இன்றைக்கி அசம்பிளி எலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து There are certain constituencies, அதில் 700 ஓட்டு மார்ஜினில் கூட 500 ஓட்டு மார்ஜினில் ஜெயிக்கிறவங்க இருக்காங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ், அந்த இவங்க
சசிகலா.
சசிகலா மேடம், இவங்களும் இந்த கட்சியில் இருந்தால் கண்டிப்பாக it add value. அதனால் இதை வந்து ஸ்பிளிட் ஆகிறதே அப்படின்னு பிஜேபிக்கு ஒரு இது இருக்குது, கன்சர்ன் இருக்குது. பிஜேபிக்கு என்ன சார் கன்சர்ன் அப்படின்னு கொஸ்டின் வரும். சார், என்டிஏ கூட்டணி அது உருவாக்குறதே பிஜேபி தான்.
ஆமா.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணிக்கு ஏடிஎம்கே அவங்க லீடர் அப்படின்னு போட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னால் ஏடிஎம்கே தான் பிஜேபியை கம்பேர் பண்ணும்போது ஒரு பெரிய பார்ட்டி, அதனால சொல்லியிருக்காங்க.
பெரிய பார்ட்டி.
ஸோ இவங்களுடைய இது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இவங்களும் வந்தால் நல்லா இருக்கும்ட்டு. ஆனால் நடுவில் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் விட்டார், நாங்கள் வந்து ஏடிஎம்கேவை கம்பல் பண்ணி அவங்களுக்குள்ள ஓபிஎஸ்ஸை கொண்டு வரணும், இவங்களை கொண்டு வரணும், இதை நாங்கள் சொல்ல மாட்டோம்.
சரி, இப்போ இந்த இடத்துல ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. இப்போ வந்து இபிஎஸ் எடுத்துக்கிட்டா அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, துரோகிகளுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து இதுக்கு பின்னாடி கூட்டணி வந்து என்டிஏ கூட்டணியாக ஃபார்ம் ஆன பின்னாடி ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில இருந்தவங்க வந்து டிடிவியும் ஓபிஎஸும். இப்போ வந்து இபிஎஸ் தான் ஜாயின் ஆன மாதிரி தான் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அப்போ என்ன சொல்றாருன்னா டிடிவி, நாங்கள் இருக்கிற கூட்டணிக்கு தான் இபிஎஸ் வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இந்த இடத்துல இபிஎஸ் வந்து ஓபிஎஸ்ஐயோ இல்லை டிடிவியோ சசிகலாவையோ துரோகிகளை கட்சியில் மறுபடியும் ஏற்றுக்குவாரா, இல்லை கூட்டணி பிரச்சாரத்துக்கு அவங்க கூட போவாரா?
சார், துரோகிகள் அப்படிங்கிறச்ச அவர் யூபிஎஸ் சொல்கிறது ஏடிஎம்கேக்குள்ளே சேர்த்துக்க மாட்டோம், கூட்டணிக்குள்ளே சேர்த்துக்கிறது அது பிஜேபி பார்ட்டி.
அதை விட முக்கியமான விஷயம், இப்போ பிரச்சாரத்துக்கு போகிறாங்கன்னா பிரச்சாரத்துக்கு இந்த கட்சி தலைவர்களாக வருவாங்க, இந்த மாதிரி முக்கியமான ஃபேஸில் வருவாங்கல்ல. அப்போ ஓபிஎஸும் இவங்களும் சேர்ந்து நிற்கிறனா அது மக்கள்கிட்ட எப்படி ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தும்?
சார், நான் ஏடிஎம்கேவோட இவங்க இல்லை, அதான் சொல்ல வரேன். என்டிஏ கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் இருப்பார், டிடிவி தினகரன் இருப்பார், இவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க சார்ந்த இது நீங்கள் என்னென்ன தொகுதிக்கு போகிறீங்க அந்த தொகுதியில் மேபி ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்த நயினார் நாகேந்திரன் மற்றவங்களும் ஓபிஎஸ் தொகுதி இந்த தொகுதிக்கு போகலாம். ஏடிஎம்கே கேடர்ஸ் ஏடிஎம்கே லீடர்ஸ் வராமல் இருக்கலாம். அதே மாதிரி ஏடிஎம்கே எங்கெங்கே நிற்கிறாங்களோ அங்கே இபிஎஸ்ஸே சொல்லலாம், இல்லை சார் உங்கள் தயவெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு. அது வேறு விஷயம்.
சரி, இப்போ 2024 எலெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டா இப்போ வந்து அண்ணாமலையோ இல்லை வந்து டிடிவியோ இல்லை ஓபிஎஸோ என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் தான் ஒரிஜினல் ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சாரத்தை எடுத்தாங்க. இப்போது இல்லை சார், இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தான், எங்களுக்கு தான் தொண்டர்களோட பலம் இருக்குது, தொண்டர்களோட ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் டிடிஎஸ்லாம் டிடிவிலாம் பேசிட்டு இருந்தாங்கல்ல.
அண்ணாமலை
இந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து அந்த டைமில் ரொம்ப ஆக்டிவாக இருந்து அண்ணாமலை பிரச்சாரத்துக்கு வருவாரான்ற சந்தேகம் இருக்குது. ஏன்னா அவர் வந்து இபிஎஸ் முதலமைச்சர் ஆகிறதுக்கு மறுபடியும் பேசுவாரா அப்படின்ற, அப்போ பிரச்சாரத்தில் தன்னுடைய முக்கியமான ஃபேஸாக இருக்கிற டிடிவி, ஓபிஎஸ் இல்லை சசிகலா இல்லை அண்ணாமலை இவங்களாம் இல்லாமல் எப்படி பிரச்சாரத்துக்கு போயிட்டு மக்களை கவர முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
இல்லை சார், இதில் பேசும்பொழுது ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இவங்களுக்கு சில குறிப்பிட்ட இது தேனி அந்த பக்கத்தில்
அதான் சார் நீங்கள் தான் சொன்னீங்க, ஒரு அசம்பிளி எலெக்ஷனில் 700 800 ஓட்டு, 100 ஓட்டு கூட ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக இது இப்போ நான் மறுக்கவில்லை. நீங்கள் இப்போ கேட்டது இவங்கெல்லாம் போகவில்லை என்றால் அந்த இடத்துல எப்படி இருக்கும் நீங்கள், அது வேற, அதுக்கு தான் பதில் சொல்கிறேன்.
இல்லை சார், போகலைன்னா அந்த இடத்துல ஒரு சங்கடம் இருக்குல்ல, அதுவே மக்கள்கிட்ட பிரதிபலிக்கும்ல.
பிரதிபலிக்காது சார். ஏன்னா மக்களுக்கு இன்னைக்கு தெரியும் இவங்கெல்லாம் ஏடிஎம்கேல இருந்தவங்க தான், ஏடிஎம்கே கூட்டணி விட்டு வெளியில் வந்திருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் டிடிவி தினகரனை கேட்டிங்கன்னா அங்கே போறீங்கன்னா கண்டிப்பாக போகிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இபிஎஸ் இவங்களை வேண்டாம்னு சொல்கிறது ஏடிஎம்கே கட்சிக்குள்ளேயே இன்றைக்கும் சொல்கிறேன், சில சீனியர் லீடர்ஸ் இவங்க வந்தால் நல்லா இருக்குன்னு எதிர்பார்ப்பாங்க. 2021 எலெக்ஷன் டிஎம்கே கூட்டணி அப்போ அமையும் போது எல்லா கட்சிக்கு எந்தெந்த கட்சி கூட்டணிக்கு வரேன்னு சொன்னாங்களோ அத்தனை பேரையும் அகாமடேட் பண்ணாங்க. இன்க்ளூடிங் நாம் தமிழர் வாழ்வுரிமை கட்சி ஒரு சீட்டு கொடுத்து. ஏன்னா அப்போ ஸ்டாலின் அவர்கள் டிஎம்கே லீடர்ஸ் அவங்களோட ஐடியா என்னன்னா ஓட்டு எந்த விதத்திலும் சிதறி விடாமல் எந்த அளவுக்கு ஈவன் 500 700 1000 ஓட்டு கிடைச்சாலும் பெட்டர்ன்ட்டு. அதே தான்
சார் இப்போ வந்து அந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அந்த இடத்துல அவர் தான் தலைமைன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் இந்த இடத்துல இபிஎஸ்க்கு என்ன பயம் இருக்குன்னா, அவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா மறுபடியும் தன்னுடைய தலைமைக்கு தன்னுடைய பவருக்கு வந்து ஒரு ஆப்போசிட் ஃபோர்ஸாக ஒரு இன்னொரு பவர் சென்டராக மாறிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பயம் இருக்குல்ல.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இபிஎஸ் அதுக்காக பயப்படுகிறார் என்று நான் நினைக்கவில்லை. ஏன்னா இந்த எலெக்ஷன் ஜெயிச்சு இபிஎஸ் சிஎம் ஆயிட்டார்னா அடுத்த 5 வருஷத்துக்கு சிஎம்.
அந்த சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடியான ப்ராசஸ்க்கு அவங்க வரணும்ல சார்.
முன்னாடி சார் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ராசஸ் வரைச்ச உங்களுக்குன்னு நீங்கள் ஒரு தகுதி மேஜர் 150 சீட் 145 சீட் ஏடிஎம்கே நிற்க போகிறாங்கன்னா அதுக்குரிய என்னென்ன எம்எல்ஏ யார் நமக்கு லாயலாக இருக்க போகிறாங்க அப்படின்னு இபிஎஸ் அந்த மற்ற இவங்க இது பண்ணி முடிவு பண்ணுவாங்க. ஓபிஎஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் மீதி இவங்க ஏடிஎம்கே என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து பிஜேபி பிரித்து கொடுக்க போகிறாங்க. அந்த மாதிரி கொடுக்கறச்ச ஓபிஎஸ் தினகரன் இவங்களுக்கு எவ்வளோ சீட்டு வரும்னு தெரியாது. ரொம்ப ஒருவேளை
அதான் சார், ஏற்கனவே ஒரு முக்கியமான ஃபேஸாக இருந்தாங்க, இப்போ வந்து ஒரு வேல்யூ இல்லாத ஒரு ப்ராடக்ட் மாதிரி ஆகிட்டாங்களோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கும்.
கண்டிப்பாக வேல்யூ இல்லாத அப்படின்னால் என்னன்னா அவங்களுக்கு சார் ஒரு இன்னைக்கும் தனி அந்த பக்கத்தில் போ
ஆனால் அவங்க வந்து பிஜேபியை நம்பி தானே வெளியே வந்த மாதிரி தானே, பிஜேபியோட ஆதரவோட தானே வெளியே வந்தாங்க.
இல்லை இல்லை இல்லை, பிஜேபி அவங்களை ஏடிஎம்கே விட்டு வெளியில வா என்று சொல்லவில்லை.
இப்போ குருமூர்த்தி தான் பிஜேபியோட முக்கியமான அட்வைசராக பார்க்க போகிற குருமூர்த்தி தானே சொன்னார் தர்ம யுத்தம் போய் நடத்துன்னு.
தர்மயுத்தம் போய் குருமூர்த்தி நடத்துன்னு சொன்னு நான் படிக்கல சார். மேபி உங்களுக்கு யாராவது சொன்னாங்களா, இல்லை நீங்கள் படித்தாங்களே ஓபிஎஸ்ஸே சொன்னார் வச்சுங்க.
அவரே ஓபிஎஸ்ஸே சொன்னார் சார்.
அப்போ குருமூர்த்தி அவருக்கு இதுனால் அப்போ ஓபிஎஸ் குருமூர்த்தியை தான் கேட்கணும்.
ஆனால் ஓபிஎஸ் அவர் யோசிக்கணும் இல்லையா?
இல்ல சார், நீங்க வந்து சொல்ற போது என்னன்னா, ஏடிஎம்கேல வந்து பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸே இல்லாத மாதிரி சொல்றீங்க. ஆனா இதுக்கு இப்போ வந்து
ஏடிஎம்கேல இப்போ மறுபடியும் சொல்கிறேன், கண்டிப்பாக பிஜேபி இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை. ஏனால் அழுத்தம் திருத்தமாக இவர் சொல்லிவிட்டார் அமித்ஷா, நாங்கள் ரெண்டு இவங்க ஒன்று சேரணும்னு சொல்ல மாட்டோம், கட்சி அவங்க முடிவு பண்ணணும். இபிஎஸ்ன்னு சொல்லிட்டார், ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் துரோகிகளுக்கு இடமில்லை, நான் சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டார். So it is beyond the influence of BJP.
இப்போ வந்து ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் தனியாக மாநாடு நடத்த போகிறோம், என்னுடைய மக்களை கூட்டி நான் வந்து என்னுடைய பலத்தை காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ வந்து அவர் தனியாக ஒரு இடத்துல பலத்தை காட்டுறாருன்னா, இப்போ மாநாடு போட்டு மக்களை கூட்டி காட்டுறாருன்னா, அது வந்து யாருக்கு அட்வான்டேஜாக இருக்கும், யாருக்கு டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸோ அவர் தனியாக ஆரம்பித்தார், இது பண்ணுற தனியாக கட்சி ஆரம்பிக்க போகிறாரா? கட்சிக்கு அப்போது மாநிலம் அங்கீகாரம் பெறாத ஒரு கட்சி, இந்த கட்சியை நீங்கள் எவ்வளோ இடத்த நிற்க வைக்க போகிறீங்க? உங்களுக்கு எந்த அளவுக்கு பூத் கமிட்டி இது இருக்குது? That is very important. Apart from this யார் பணம் செலவு பண்ண போகிறாங்க? இதையும் தாண்டி நீங்கள் இந்த மாதிரி கட்சியை ஆரம்பிக்கிறீங்கன்னால் பிஜேபி ஒன்று பிஜேபி கூட்டணிக்குள்ளே வரணும், இல்லை நான் தனியாக நிற்கிறேன்னா பிஜேபி உங்களை டோட்டலி சைட்லைன் பண்ணுவாங்க. பிஎம் modi Amit
அவருக்கு தான் விஜய்ன்ற இன்னொரு செக்டர் இருக்குல்ல, அங்கே கூட போகலாம்ல.
அது அது அதான் அதுக்கு தான் வரேன். அப்போ விஜயோட போய் சேர போகிறீங்களா? விஜயோட சேர்ந்து சரி இப்படி வச்சுக்கலாம், ஆமாம் விஜய் நீங்கள் வாங்க 50 சீட்டு கொடுக்குறேன், 50 சீட்டு வாங்கிக்கோங்க, நில்லுங்க, எவ்வளோ ஜெயிக்க போகிறீங்க? சார் என்னுடைய கொஸ்டின் விஜய் அவர்களுக்கு இன்னும் தெரியவில்லை. முந்தானத்தி சிவானந்தம் ரோடில் அப்படி ஒரு பெரிய போராட்டம், நல்ல கூட்டம் இருந்து அது வேறு விஷயம். ஆனால் எவ்வளோ ஓட்டு கிடைக்க போகிறது என்ன? இன்னி வரைக்கும் எந்த ஒரு கட்சியும் விஜய் கட்சியோட கூட்டணி சேர போகிறோம் என்று சொல்லவில்லை. ஓகே,
ஆனால் விஜய் சொல்றாரு, கொள்கை எதிரி கூடயும் அரசியல் எதிரி கூடயும் எனக்கு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து டிஎம்கே பிஜேபி ரெண்டு பேரையும் எதிர்க்கிறாரு.
பிஜேபி ஐடியாலஜிக்கல் இதில் அவர் எனிமின்னு சொல்லிட்டார்.
ஆனா அந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, பிஜேபி தலைவர்களோ இல்லை வந்து அதிமுக தலைவர்களோ விஜய் கூட்டணிக்கு வரணும்னு எதிர்பார்க்குறாங்க,
எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்பயும் வந்து சரி கேளுங்க, எதிர்பார்க்குறேன் எதிர்பார்க்கல, ஆனால் அவர் வேண்டாம் என்று சொல்லவில்லை.
எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ஏன் அப்படின்னால் சார் அவங்களுக்கு தெரியும், இவர் வந்தார்னா இன்னொரு 5-7% ஓட்டு, 8% ஓட்டு கிடைச்சா நல்லது. சீமான் வர வேண்டும் என்று இவங்க சொல்லவில்லை, ஆனால் சீமான் வந்தால் நல்ல. இதை சொல்கிறீங்களே 2016 2011? I think 2011 நினைக்கிறேன்.
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் பேசினாங்க.
ஆனால் கருணாநிதி அவர்கள் சொன்னார் தெரியுமா, பழம் பழுத்து விட்டது பாலில் விழ வேண்டும்.
அது பாலே தேமுதிக பத்தி பேசும்போது சொன்னேன்.
தேமுதிக பற்றி பேசினார். அப்போ அவங்களுக்கு அன்னைக்கு எதிர்பார்ப்பு. இதை வந்து பிஜேபி இந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க, ஏடிஎம்கே அரசியல் கட்சிகள் எதிர்பார்ப்பாங்க சார். இதை வந்து டிஎம்கேவை யாரும் கமெண்ட் அடிக்க முடியாது. ஏனால் நீங்கள் அன்னைக்கு எதிர்பார்த்தீங்க டிஎம்டிகே
இல்லை சார், அரசியல் காலத்துல எல்லாரும் விமர்சனத்துக்கு உள்ளாகிட்டு தான் இருப்பாங்க.
எக்ஸாக்ட்லி, ஓகேவா? எல்லாம் முடிஞ்சு என்ன ஆக போகிறது அதுதான் இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி இருக்கிறச்ச இவர் வந்து ஓபிஎஸ் அவருக்கு கண்டிப்பாக ரொம்ப ஒரு வீக்கெண்டு பொசிஷனில் தாங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் இது இல்லை. இருந்தாலும் இல்லைங்க, என்ன அந்த அளவுக்கு இது பண்ணாதீங்க, நான் வரப்போகிறேன் பாருங்கள், எனக்கு எந்த அளவுக்கு இது பவர் இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு மக்கள் என்னோடு இருக்காங்க பாருங்கள், மீட்டிங் போடுறேன் அப்படின்னு சொல்கிறார். போடுங்க, போட்டால் கூட எந்த அளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் அரசியலில் கணித்த இது வரைக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கு தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து அது மூலம் எனக்கு 15% 17% அதனால் நான் எதிர்பார்க்கவில்லை. அதனால் இது இபிஎஸ் அவங்களும் அவரை சேர்க்குற மாதிரி தெரியலை. அதனால் இவங்க பிஜேபி இவங்க என்ன சீட்டு கொடுக்குறாங்களோ அப்போ பார்லிமெண்ட்டில் கொடுத்தாங்க இல்லையா, அதே மாதிரி வாங்கிட்டு ஒரு இண்டிபெண்ட்டாக அவரை சேர்ந்த எவ்வளோ பேருக்கு முடியும் இண்டிபெண்ட்டாக கொடுத்து நிற்க வைக்கலாம்.
சரி, இப்போ வந்து திமுக கூட்டணி எடுத்துக்கினா ஒரு முக்கியமான கட்சியா இருக்கிறது மதிமுக. மதிமுகக்குள்ள வந்து ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கோ அப்படின்றது மக்களுக்கும் தெரியுது. இப்போ அந்த கட்சியில இருக்கிற பொறுப்பாளர்களே வெளியே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ என்னன்னா, துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது இந்த பிரச்சனைகள்னால திமுக கூட்டணிக்கு என்ன பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
திமுக கூட்டணிக்கு இதில் என்ன பாதிப்பு இருக்கும்னாலும், ஏன்னா லாஸ்ட் எம்டிஎம்கேல கூட எலெக்ஷனில் பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா பெரிய பர்சன்டேஜ் ஒன்றும் இல்லை சார்.
ஆமா.
ஆனால் அவங்க மூலம் ஒரு தொகுதியில் என்னென்ன தொகுதியில் ஒரு 5000 ஓட்டு கிடைக்குமா, 4000 ஓட்டு கிடைக்குமா, அது அந்த தொகுதிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது அவ்வளோதான். எவ்வளோ தொகுதியில் எம்டிஎம்கேக்கு இந்த மாதிரி இருக்குது, சிட்டிக்குள்ளே அதுக்குள்ளெல்லாம் அந்த மாதிரி பெரிய இது ஒன்றும் இல்லை. இப்போ விசிகேனா இந்த ஏரியாவில் இருக்கும், பிஎம்கேனா தருமபுரி இது அந்த மாதிரி ஏரியாஸில் வடார்காடு மாவட்டம்லாம் பிஎம்கேக்கு இருக்கும்.
ஆமா.
ஆனால் எம்டிஎம்கே பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு என்னால் ஷூராக என்னென்ன தொகுதியில் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு.
சரி, இந்த கட்சியில இந்த பிரச்சனையில வந்து பேசப்படும்போது பிஜேபியோட பேச்சும் அடிபடுது. இப்போ என்னன்னா, இப்போ வந்து துரை வைகோ பத்தி பேசும்போது மல்லை சத்யா என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கேட்டாரு. அதனால அவர் வந்து பிஜேபியோட நெருக்கமா இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. பிஜேபி இதை ட்ரை பண்றாங்களோ?
இவர் வந்து ராஜ்யசபா எம்பியாக இருக்கார் வைகோ.
ஆமா.
2025 இப்போ பீரியட் முடிஞ்சது. எதிர்பார்த்தாங்க மறுபடியும் தனக்கு கொடுப்பாங்கன்னு, கொடுக்கவில்லை. ஓகேவா? ஸோ அதுக்குள்ளே இவங்க எல்லாம் பண்ணுறச்ச கொடுக்கலைங்க. இப்போது 2026 ஏப்ரல் 4ஆம் தேதி இன்னும் ராஜ்யசபா எலெக்ஷன் 6 சீட்டுக்கு வருது.
ஆமா. வரப்போகுது.
மேபி டிஎம்கே கொடுப்பாங்களோ உங்களுக்கு? பொறுமையாக இருந்திருக்கலாமா, பார்த்துருக்கலாமா? அதனால எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஓப்பனாக இவங்க வெளியே பேசவில்லை டிஎம்கேக்கு அகேன்ஸ்டா. பட் இந்த ஏப்ரல் இது எலெக்ஷன் போது ராஜ்யசபாவுக்கு மறுபடியும் நாமினேட் பண்ணுவாங்களா தெரியவில்லை. ஆனால்
சார், ஆனா இது வந்து ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டு இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம், பிஜேபிக்கு எதிரான கூட்டணி கட்டமைச்சிருக்கோம். அப்போ நம்ம கூட்டணியில் ஒருத்தர் இருக்கிறவர் அங்க போய் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்ஸ் கேட்கிறாரு அப்படின்ற ஒரு News வரும்போது அதை வந்து
அப்படின்னு இன்னும் இல்லை, கன்ஃபார்ம்டு News எதுவும் இல்லை.
இல்லை சார், எல்முருகன் கூட ஒரு முறை பேசும்போது என்ன சொன்னார்னா, டிஎம்கேலேருந்து ஒரு கூட்டணி கட்சி உடஞ்சி எங்களுக்கு பக்கம் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய சமிக்கைகள் வந்துச்சுல.
உடஞ்சு வரும். ஆனால் இவர் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கேட்டாருன்னு சொன்னாங்களா?
இல்லை, அது வந்து அரசியல் புரசராக வர News தானே.
வர இன்ஃபர்மேஷன். ஆனால் இப்படி பாருங்களேன், இவர் எம்டிஎம்கே
ஏன் இது முக்கியமான விஷயம்னா, யார் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ மதிமுகல, அவர் வந்து இந்த குற்றச்சாட்டை சொல்றாரு. அவர் வந்து பிஜேபி கூட வந்து நெருக்கமாக இருக்காரு அப்படின்னு சொல்றதுனால தான் அது வெளியே வருது.
புரியுது. அதனால் இது வந்து கண்டிப்பாக இது இது மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கொடுங்க அப்படின்னு எதிர்பார்க்கறதெல்லாம் இல்லை, நடைமுறைக்கு ஒத்து வராது ஒன்று. ஈவன் லாஸ்ட்டு இதில் எலெக்ஷனில் இவர் வந்து வைகோ இதுவானதுக்கப்புறம் வைகோ எதிர்பார்த்தார், நமக்கு வந்து இவங்க மறுபடியும் யூனியன் மினிஸ்ட்ரியில் அகாமடேட் பண்ணுவாங்கன்னு. 2009 கடைசியாக இருந்தார். 2008 9க்கு முன்னாடி எலெக்ஷன் முன்னாடி ரிசைன் பண்ணிட்டார். யூபிஏ ஃபேஸ் 1லேருந்து ஹெல்த் மினிஸ்டர் இதுவாக இருந்தார். அதுக்கப்புறத்துலேருந்து இன்னி வரைக்கும் ஒரு 17 வருஷம் ஆயிடுத்து. இது வரைக்கும் ஒன்றும் அவருக்கு இதுவாக இல்லை. எப்பயும் அவர் வைகோ அவர்களை எதிர்பார்க்க, சாரி பிஎம்கே அன்புமணி ராமதாஸ், நான் வைகோன்னு சொல்லிட்டேன் தவறு, அன்புமணி ராமதாஸ் அவங்க வந்து அப்போ இருந்தாங்க பிஎம்கே இதில்.
ஓகே சார்.
இப்போயும் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ எம்டிஎம்கே இவ்வளவு நாள், அதுவும் முதல்ல என்னென்னலாமோ தாக்கி பேசிவிட்டு, கலைஞரையும் ஸ்டாலின் அவர்களையும் பேசிவிட்டு, டிஎம்கேவை அந்த அளவுக்கு தாக்கி பேசிவிட்டு, இன்றைக்கு டிஎம்கே விட்டு வெளியில் வந்து வேறு கட்சிக்கு போனார்னு வச்சுங்களேன், எந்த அளவுக்கு ஒரு இவங்களுக்கு ஒரு அந்த போகிற கட்சியில் ஒரு மதிப்பு இது இருக்கும் எனக்கு தெரியவில்லை. ஏன்னால் எந்த கட்சியிலுமே ஒரு இது எதிர்பார்ப்பாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் எம்டிஎம்கே அந்த ஒரு அவசரப்பட்டு டிஎம்கே கூட்டணி விட்டு வெளியே வருவார்கள் என்று தோன்றவில்லை. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம கூட்டணி பற்றி பேசும்போது என்ன சொல்கிறோன்னா, இப்போ வந்து எல்லா கட்சிகளும் இருக்காங்க. இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே இருக்காங்கன்னு சொல்கிறோம். அப்போ டிஎம்கே சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்குள்ள முரண்பாடுகள் இருந்தாலும் நாங்கள் கூட்டணியாக ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆப்போசிட்டில் பார்த்தா ரெண்டு கட்சி தான் இதுவரை கூட்டணி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியுது. இப்போ வந்து பாமகவும் ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணல, எம்டிஎம்கேவும் கன்ஃபார்ம் பண்ணல. அப்படின்னும் போது இங்கே வந்து கூட்டணி sir டிஎம்டிகே இப்போ வந்து பிரேமலதாவும் கன்ஃபார்ம் பண்ண நாங்களும் வந்து ஜனவரியில் தான் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க.
Not MDMK, DMDK. யா,
பாமகவுக்குள்ளும் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்படின்னும் போது இந்த சைடு ஒன்று கூட்டணியே ஸ்ட்ராங்காத போது இங்கே வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஓபிஎஸ் வந்து கூட்டணி ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு முன்னாடியே எழுச்சி பயணம் போறாரோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
இல்லை இல்லை, அதாவது இப்போ ஜூலை 7ஆம் தேதி ஆரம்பித்து 16ஆம் தேதி வரைக்கும் இன்னும் போகிறார். ஒரு 33 தொகுதி. அதுக்கப்புறம் 2 நாள் கேப் விட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறார், இன்னொரு 37 தொகுதி போகிறார். இது வந்து ஒரு முதல் ரவுண்டு. இதுக்காக எனக்கு சார் நான் போக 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 எனக்கு என்ன கூட்டம் வருது, ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது, அதை பார்த்து தான் மற்ற இவங்க எல்லாம் ஓடி வருவாங்க.
Okay sir.
மற்ற கூட்டம் மற்ற கட்சியெல்லாம். ஸோ இப்போதைக்கு நான் ஒன்றுமே போகலன்னு வச்சுங்க, வெறும் வாய்ப்பேச்சோடு இருந்தால் அவங்களுக்கு என்னுடைய பவர் என்னன்னு தெரியும், எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட எனக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது, எந்த அளவுக்கு கூட்டம் வருகின்றது, நான் பேசும்பொழுதெல்லாம் எந்த அளவுக்கு மக்கள் ஆரவாரிக்கிறார்கள், அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து எதிர்கட்சியில் இருக்கிற டிஎம்கே கட்சியில் இருக்கிற அந்த கூட்டணி கட்சிகளும் பார்த்துட்டு இருப்பாங்க. சார் எப்போ அவங்க கேட்டாங்க, விசிகேலேருந்து ஒரு லீடர் தோழர்கள் கேடர்ஸ் 50 சீட்டு வாங்குங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டிஎம்கே கூட்டணியில் 50 சீட்டு கேட்டு பார்க்கணும் நம்ம அப்படின்னாங்க.
ஆமாங்க சார்.
50 சீட்டு கொடுப்பாங்களா சார்?
குடுக்க மாட்டாங்க.
உங்களுக்கு போன தடவை 6 கொடுத்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் போன தடவை கொடுத்ததை விட ஒரு 60-70%, ஓகேவா? இல்லை 100% 6 + 6 12. அது மாதிரி 2 கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கும் 6 6 12, இதை சேர்த்தாலும் 36 வந்துடுது.
Okay sir.
தென் காங்கிரஸ்க்கு ஒரு பர்சன்டேஜ் மினிமம் 140 சீட்டில் டிஎம்கே கான்டெஸ்ட் பண்ணுவாங்க.
நிப்பாங்க.
அப்போ தான் தனிப்பெரும்பான்மைக்கு 118 சீட்டாவது கிடைக்கும்.
சார், இந்த தனி பெரும்பான்மைன்ற சொல்லுமே இப்ப தமிழக அரசியல்ல வந்து ரொம்ப முக்கிய சொல்லா இருக்கு.
ஆமாம்,
இப்போ வந்து இபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, அமித்ஷா வந்து எங்க கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலும் நான் வந்து தனியா தான் ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொல்லிட்டு இருக்காரு. இங்க வந்து அமித்ஷா வந்து இல்ல, அமித்ஷா வந்து இப்போ வந்து இங்க வந்து இது வந்து கூட்டணிக்குள்ள ஏதோ ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும்னு தெரியும்.
தவறு இல்லை சார், தவறு இல்லை.
ஆனா இருந்தாலும் அவர் சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதாவது அவர் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, கூட்டணி கட்சியில் நம்ம கான்ஃபிடன்ஸ் எப்படி பார்க்கிறேன்னா, அதாவது நீங்கள் ஒரு அடை 140 150 சீட்லாம் நிற்கிறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், ஓகேவா? தனிப்பெரும்பான்மை 118க்கு மேலே மேபி 120 130 135 வச்சுங்க, மீதி 99 சீட் எங்ககிட்ட கொடுத்துருங்க. அந்த 135இல் இவங்க எவ்வளோ ஜெயிக்க போகிறாங்க என்ன தெரியாது. ஒருவேளை இவங்க அந்த மாதிரி ஜெயிக்காமல் இருந்தால் இது ஆட்சின்னு. பட் இவர் எதிர்பார்க்கறது அப்படியே இல்லாட்டாலும் என்டிஏ கூட்டணிங்கிறதுனால இவங்க ஆட்சியிலும் பங்கு கேட்கணும் அப்படிங்கிறது இவருடைய இது. பட் பொதுவாகவே ஒரு கட்சி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், அந்த தமிழ்நாட்டில் இன்னொரு ஹிஸ்டரியும் இருக்குது. மெஜாரிட்டி எடுக்காம 97 சீட்டை வச்சுட்டு தனி கட்சியாக ஆட்சி புரிஞ்சாங்க டிஎம்கே.
ஆட்சி பண்ண. ஆமா சார்.
அவங்க டைரெக்டாக சோனியா காந்தி கிட்ட பேசி, அப்புறம் காங்கிரஸ் இவங்கெல்லாம் வாயை திறக்காம 5 வருஷம் அதை மாற்றி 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 ஜெயலலிதா சட்டசபையில் எதிர்கட்சியில் இருக்கிறச்ச மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னாங்க.
மைனாரிட்டி.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இவங்க தனிப்பெரும்பான்மை கிடைத்ததுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டார்கள். அதனால இபிஎஸும் அதான் இப்போ சொல்ற, கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறார். அதனால பார்க்கலாம். பட் அந்த மாதிரி சொன்னேன்னு வச்சு எனக்கு தெரிஞ்சு தவறு இல்லை, ஏன்னா தனியாக இருக்குது. ஆனால் இன்னொரு ஆங்கிளில் நான் பார்த்தேன்னு வச்சுங்க, உங்களுக்கு கூட்டணி கட்சினால தான் கிடைச்சிருக்கு.
ஆட்சி
பார்லிமெண்ட் எலெக்ஷன் என்ன ஆச்சு? 39க்கு 39 அவங்க எடுத்துட்டாங்க. ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் டிஎம்கேக்கும் சொல்லுவேன், கூட்டணி கட்சிகள்னு வரும்பொழுது நீங்கள் பண்ணுங்க. இப்போ சென்ட்ரல்லாம் இல்லையா, இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் போர்ட்ஃபோலியோ வச்சுட்டு சில போர்ட்ஃபோலியோ அவங்களுக்கு கொடுக்குறீங்க இல்லையா, மகாராஷ்டிராவில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க.
கூட்டணி கட்சிகள்.
அந்த மாதிரி கூட்டணி கட்சிகளும் கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்தால்தான் கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு இது கிடைக்கும். அதான் என்னுடைய பாயிண்ட்.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.